ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி ஏழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அகல்யா ஆதவனின் போலி அப்பா அம்மா பட்ட கடனுக்காக அவர்கள் கட்டிய வீட்டை அந்த வயதான நபர் எழுதி வாங்கிவிட இருவரும் தங்கள் பழைய வீட்டிற்கே திரும்பிவிட்டனர். அது ஒரு பழைய ஓடு வீடு. இப்போது அகல்யா ஆதவன் இல்லாததால் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அந்த இருவரும் பிச்சை எடுக்க ஆரம்பித்திருந்தனர். தங்களை இந்த நிலைக்கு தள்ளிய வசீகரன் மீது அவர்களது மொத்த கோபமும் திரும்பியது. ஒரு வாரம்தான் வசீகரன் திருச்சியில் இருப்பான். இங்கிருந்து நேராக மாமல்லபுரம். அகல்யாவை கோயிலில் தாலி கட்டி வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டானே தவிர அவளை மனைவியாக ஏற்க அவனுக்கு விருப்பமில்லை. அதனாலேயே முறைப்படி திருமணத்தை பதிவு செய்யவும் இல்லை. ஆதவன் கூறியது போன்று இருவரையும் அவர்கள் வழியில் விட்டுவிட அவனுக்கு மனமும் இல்லை. அகல்யாவை கண் தெரியாதவர்களை பராமரிக்கும் ஒரு இல்லத்தில் சேர்த்துவிட்டு ஆதவனை ஏதாவது விடுதியில் சேர்த்து படிக்க வைப்பது என்று முடிவு செய்தான். இருவரின் மொத்த செலவையும் தானே பார்த்து கொள்வது என்று முடிவு செய்தவன் ஆதவனையும் அகல்யாவையும் அவர்களது போலி பெற்றோர் கடத்தி வந்ததாக ஆதவன் கூறியதால் அந்த வழியிலும் இருவரையும் அவர்களது பெற்றோரிடம் சேர்க்கும் முயற்சியில் இறங்கவும் முடிவு செய்தான். முதலில் ஆதவனின் அங்க அடையாளங்களையும் புகைப்படத்தையும் செய்தித்தாளில் விளம்பரப்படுத்தி அவனது அப்பா அம்மாவை தேட ஆரம்பித்தான். அகல்யா ஒரு இளம் பெண், அழகாகவும் இருக்கிறாள். அவசரப்பட்டால் தகாதவர்கள் கையில் அகல்யா சிக்கக்கூடும் என்பதால் பொறுமை காத்தான். ஆதவனின் புகைப்படம் செய்தித்தாள்களில் வெளியாகி இரண்டு நாட்கள் ஆகிவிட்டன. அவனது அப்பா அம்மா என்றோ உறவினர்கள் என்றோ யாரும் வரவில்லை. அவனுக்கு பதினாலு வயதுதான் ஆகிறது. அதனாலேயே பதினான்கு வருடங்களுக்கு முன்பு குழந்தை காணவில்லை என்று தமிழ்நாட்டில் ஏதாவது காவல் நிலையங்களில் புகார் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த வழியிலும் விசாரிக்க முடிவு செய்து காவல் நிலையங்களையும் தொடர்பு கொண்டான். சில இடங்களில் அப்படிப்பட்ட புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகார் இப்போதும் நிலவில் இருப்பதால் புகார் கொடுத்தவர்களிடம் விசாரிக்குமாறு காவலர்களிடம் அவன் கூற, நியாயமான காவலர்களை தவிர மற்ற காவலர்களுக்கு கைமடக்கு கொடுக்க வேண்டிய நிலையும் வந்தது. கூகுள் பே, போன் பே, பேடிஎம் இவை அனைத்தும் இருப்பதால் துரிதமாக வேலையும் நடந்தது. சிலர் ஆதவனின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு இது தங்கள் குழந்தை இல்லை என்று கூற, சிலர் முகவரி மாறி சென்றிருந்தனர். இப்படி இருக்க அவனது பெற்றோர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் ஆதவனை ஒப்படைப்பது கேள்விக்குறியானது. ஒரு வாரம் ஓடிவிட்டது. திருச்சியில் வசீகரனின் வேலையும் முடிந்தது. அகல்யா ஆதவனோடு சென்னையும் புறப்பட்டு விட்டான். அவனது காரில் தான் பயணம். ஆனால் தங்களை பின்தொடர்ந்து ஒரு கார் வருவதை திருச்சியிலிருந்தே வசீகரன் கவனிக்கிறான். அதை ஆதவனும் கவனிக்க நேர்ந்த போதுதான் சார், நம்ம பின்னாடியே அப்பா அம்மா ஆளை அனுப்பியிருக்காங்க என்றான். அப்பா அம்மாவா? அதுதான் சார் எங்க போலி அப்பா அம்மா. ரவுடி சுதாகரனுடைய கார் தான் அது. அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் தான் அந்த கார்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்க லட்சியம் என்னன்னு தெரியல சார். அது எப்படி உங்க அப்பா அம்மா அனுப்புன ரவுடி சுதாகர்னு நீ சொல்ற? எனக்கு அவனை தெரியும் சார், அவன் காரும் தெரியும். ஒரு தடவை நான் தப்பிச்சு போக முயற்சி பண்ணேன் சார். இந்த கார்ல தான் சுதாகர் என்னை துரத்திட்டு வந்து பிடிச்சான். அன்னைக்கு எனக்கு செம்ம அடி. அக்கா வந்துதான் என்னை காப்பாத்துனா. அக்கா மேலேயும் அடி விழுந்தது. அன்னைக்கு அக்காவை உயிரா நினைச்சேன். இப்பவும் அப்படிதான் சார். அப்படின்னா ரவுடி சுதாகரை நமக்கு எதிரா உங்க அப்பா அம்மா ஏவி விட்டுருக்காங்கன்னு சொல்றியா? சத்தியமா சார், நீங்க கொஞ்சம் கவனமாவே இருங்க. ஓகே, ஒரு கை பாத்திரலாம். கார் முன்னால் நகர்ந்தது. இரவு உணவுக்காக அந்த ரோட்டோர கடையில் காரை நிறுத்திய வசீகரன், நீங்க ரெண்டு பேரும் காருக்குள்ளேயே இருங்க, நான் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறி கடை வாசலில் சென்று நின்று உணவை வாங்கும் போது பாய்ந்து வந்த அந்த பைக்கில் இருந்த ஒரு இளைஞன் வாளொன்றை வசீகரனின் தலையை நோக்கி வீச சட்டென்று அவன் குனிந்ததால் தலை தப்பியது. சார் என்று அலறியே விட்டான் ஆதவன். அவன் காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க முயல, ஆதவன் நீ அதுக்குள்ளேயே இரு என்று கூறியவன் காரின் கதவை லாக் செய்தான். பின்னாலேயே பாய்ந்து வந்த காரிலிருந்து கத்தி கோடாலிகளோடு இறங்கிய ரவுடிகள் வசீகரனை சூழ்ந்து கொள்ள கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைவரையும் தூக்கி போட்டு பந்தாடியதோடு மிதி மிதி என்று மிதித்து அவர்களை விரட்டியும் அடித்தான். ஆனால் இந்த ஆபத்து இதோடு விலகாது, தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும் என்பது அவனுக்கு புரிந்தது. இது தன்னை விட்டாலும் அகல்யா ஆதவனை விடுமா என்ற சந்தேகமும் அவன் மனதில் எழவே செய்தது. ஆனாலும் விடுதியிலும் இல்லத்திலும் பலத்த பாதுகாப்பு இருக்கும். காவலர்களை தாண்டி யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டவன் தன் முடிவிலேயே உறுதியாக இருந்தான். மூவரும் சென்னையை அடைந்து விட்டனர். ஆதவனை கொண்டு சேர்ப்பதற்கு முன் அகல்யாவை இல்லத்தில் ஒப்படைப்பது என்று முடிவு செய்து அவளிடமும் ஆதவனிடமும் விஷயத்தை கூறினான் வசீகரன். ஏன் சார் எங்களை பிரிக்கிறதுலயே குறியா இருக்கீங்க? கோபமாக கேட்டான் ஆதவன். ஆமா சார், நான் ஆதவனை விட்டு பிரிய விரும்பல. நாங்க தான் முன்னாடியே சொல்லிட்டோமே உங்களுக்கு பாரமா இருக்க மாட்டோம்னு. எங்களுக்கு பிச்சை எடுக்கிறது ஒண்ணும் புதுசு இல்ல சார். எங்க ரெண்டு பேரையும் எங்க வழிக்கு விட்டுடுங்க. நாங்க பிச்சை எடுத்தாவது பொழைச்சுப்போம். அகல்யா, இது திருச்சி கிடையாது. திருச்சி உங்களுக்கு பழக்கமான இடம். ஆனா அங்க நீங்க பிச்சை எடுக்கும் போதே ஆயிரம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இது சென்னை. இங்க நீங்க பிச்சை கேட்டா, அதுவும் நீ பிச்சை கேட்டா லட்சம் லட்சமா கொட்டி கொடுக்க ஆயிரம் பேர் வருவானுங்க. ஈடா உன் உடம்ப கேட்பானுங்க. மறுத்தா என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நான் உங்களை பிரிக்க முயற்சி பண்ணல. பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சு பாத்துக்க தான் நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேரையும் என் கூட வச்சுக்க இப்ப என்னால முடியாது. அது பெரிய ரிஸ்க்.
நான் வேலைக்கு போகணும், நேரம் காலம் பார்க்காம வேலை பார்க்கணும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க ரெண்டு பேரும் தனியா வீட்டுல இருக்கிறது ஆபத்து. உங்க போலி அப்பா அம்மா ரவுடி சுதாகரை அனுப்பி உங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் பாதுகாப்பான இடங்கள்ல வச்சு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. வசீகரன் தன் நிலையை கூற, நாங்க யோசிச்சு சொல்றோம் சார் என்று கூறிய ஆதவன் அகல்யாவை தனியாக அழைத்து வந்து, அக்கா முதல்ல இவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும், அதுக்கு சரின்னு சொல்லு. நம்ம ரெண்டு பேரையும் அவர் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு போகட்டும். அங்கிருந்து நான் தப்பிச்சு வந்துடுறேன், உன் இடத்துல இருந்து நீயும் தப்பிச்சு வந்துடு. நம்மளை பிரிக்க இவங்க யாரு? நாம ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்போம். அவன் கூறும் அனைத்தும் சாத்தியமா இல்லையா என்று கூட அவனுக்கு தெரியாது. உலகம் அறியாத கண் தெரியாத அகல்யாவும் அதை நம்பி சரி என்றாள். அகல்யாவை இல்லத்தில் சேர்த்துவிட்டு நன்கொடை வழங்க உரிமையாளரின் அறைக்கு செல்லும் போது வசீகரனுக்கு அதிர்ச்சி. இப்ப கொண்டு வந்து விட்டுட்டு போற பொண்ணு செம்மையா இருக்கா, நைட்டு என்னுடைய ரூமுக்கு அனுப்பி வைங்க. அறைக்குள் அமர்ந்து சிசிடிவியில் அகல்யாவை கண்டு கழித்தபடியே உரிமையாளர் யாரிடமோ கூறுவது அறைக்கு வெளியே நின்று வசீகரன் கேட்டுக் கொண்டிருந்தான். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவன் அரைவாசலில் நிற்பது சிசிடிவியில் தெரியவே செய்கிறது. ஆனால் அகல்யாவை கண்டு கழித்துக் கொண்டிருந்த உரிமையாளர் அவனை கவனிக்க தவறினார். வசீகரன் அப்படியே திரும்பி மேனேஜர் அறைக்கு வந்து விட்டான். அனுமதி பெற்று உள்ளே வந்தவன், சாரி சார், எனக்கு சென்னைக்கு இடமாற்றம் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு வீடு கிடைக்கிற வரைக்கும் கண்ணு தெரியாத என்னுடைய மனைவி பாதுகாப்பா இங்க இருப்பான்ற நம்பிக்கையில தான் இங்க சேர்த்தேன். ஆனா நான் இல்லாம அவ இங்க இருக்க மாட்டேன்னு சொல்றா, ரொம்ப பயப்படுறா. அதனால நான் என் மனைவியை என் கூட கூட்டிட்டு போறேன். போட்ட அட்மிஷனை கேன்சல் பண்ணிடுங்க என்று கூறி அகல்யாவை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டான். இல்லத்தில் அகல்யாவை சேர்க்காமல் ஏன் அழைத்து வருகிறான் என்று ஆதவனுக்கு புரியவில்லை. ஆனால் எதுவும் பேசவில்லை. அகல்யாவும் எதுவும் பேசவில்லை. என்ன நடக்கிறது என்று அவளுக்கு புரியவும் இல்லை. யோசனையோடு காரை முன்னால் செலுத்திய வசீகரன் அவர்களை அவர்களது உண்மையான பெற்றோரிடம் சேர்க்கும் வரை தன்னுடனே வைத்துக் கொள்வது என்று முடிவு செய்து நேராக அலுவலகத்திற்கு வந்து கையெழுத்திட்ட பிறகு தனக்காக கொடுக்கப்பட்ட வீட்டிற்கு இருவரையும் அழைத்து வந்தான். சார், எங்களை ஹோம்லயும் ஹாஸ்டல்லையும் சேர்க்கலையா? ஆதவன் வியப்போடு கேட்டான். அதை விட நீங்க ரெண்டு பேரும் என் கூட இருக்கிறது தான் சேஃப்னு எனக்கு தோணுது. உங்களுடைய உண்மையான அப்பா அம்மா கிட்ட உங்களை சேர்க்கிற வரைக்கும் உங்களை நானே என் கூடவே வச்சு பாத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதை கேட்டதும் மகிழ்ச்சியில் இருவரும் கூச்சலிட்டனர். அதை கண்டதும் இவர்களையா பிரிக்க துணிந்தோம் என்ற குற்ற உணர்ச்சி அவன் மனதில் எழுந்தது. நாளை முதல் அவன் வேலைக்கு சென்றாக வேண்டும். அவன் வேலைக்கு சென்றால் எப்படி பாதுகாப்பாக வீட்டில் இருப்பது என்பதை பற்றி இருவருக்கும் வகுப்பே நடத்தி முடித்து விட்டான். இப்போது அவன் கண்முன் அத்தையும் மாமாவும் வந்து நின்றனர். அகல்யா தன்னுடன் இருப்பதை யாராவது பார்த்துவிட்டு அவர்களுக்கு தகவல் கொடுத்து விட்டால் அவர்கள் தன்னை தவறாக நினைக்க கூடும் என்பதால் நடந்ததை அவர்களிடம் கூற நினைத்துதான் மாமாவை முதலில் அழைத்தான். கேட்டது பாதி கேட்காதது பாதி மாமா அழைப்பை துண்டித்து விட்டார்.
அத்தையை அழைக்க சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. அதன் பிறகு அவர்களை அழைக்க அவன் முயற்சிக்கவில்லை. மாமல்லபுரம் வந்து இரண்டு வாரங்கள் ஆகிவிட்டது. அகல்யா ஆதவன் இருவரும் வசீகரனை வந்து சேர்ந்த பிறகுதான் ஆனந்தம் என்றால் என்ன என்பதை அறிகிறார்கள். ஆனாலும் திருச்சியில் இருந்தபோது கூட இப்படி ஒரு சுதந்திரத்தை, ஆனந்தத்தை இருவரும் அனுபவித்ததில்லை. வசீகரன் குடியிருந்த வீட்டிலிருந்து ஒரு ஐந்து வீடுகள் தள்ளி வரும் வளைவை தாண்டினால் முருகன் கோயில். கோயிலின் அருகில் இருக்கிறது அவர்களது போலி அப்பா அம்மா வீடு. அதனாலேயே மனதில் ஒருவித பயத்தோடும் பதற்றத்தோடும் இருந்தவர்கள் இப்போதுதான் சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இருவரையும் அழைத்து கொண்டு வெளியே வந்திருக்கிறான் வசீகரன். எந்த காட்சியையும் அகல்யாவால் பார்க்க முடியாதுதான். ஆனால் வீசும் தென்றலையும் காலை வந்து தொட்டு செல்லும் கடல் அலைகளையும் அவளால் உணர முடியும். சிற்பங்களையும் பாறைகளையும் தொட்டுணரவும் முடியும். அதற்கும் மேல் ஆதவன் அவள் கரத்தை பிடித்து கொண்டு, அக்கா, கடல்ல அலை மேல எழுந்து கரைக்கு வருது, சத்தம் கேக்குதா? இப்ப வந்து நம்ம காலை நனைச்சிட்டு போகும் என்று கூறும்போது அவள் அதை இன்னும் அதிகமாக உணர்வதை அவன் கண்டான். அக்கா, சுண்டல் விக்கிறாங்க, உனக்கு சுண்டல் வேணுமா என்று கேட்பான். அவள் ஆம் என்றோ இல்லை என்றோ கூறுவாள். அக்கா, இது பெரிய பாறை, இங்க உட்கார்றியா என்று கேட்டு அவளை அதில் அமர்த்துவான். இப்படியே அவளை இயற்கையோடு இணைத்து அவன் நடக்க வசீகரனின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். ஏதோ ஒரு புது எண்ணிலிருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சார், எங்க குழந்தை உங்ககிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அது எங்க குழந்தையான்னு உறுதியா தெரியல சார். குழந்தையா? ஆமா சார், பதினாலு வருஷம் முன்னாடி சென்னையில என்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனா மூணாவது நாள் குழந்தைய யாரோ கடத்திட்டாங்க சார். நாங்க இப்போ சென்னையில இல்ல, சிங்கப்பூர்ல இருக்கோம். ஆனா வருஷா வருஷம் இங்க வந்து புகார் கொடுத்த ஸ்டேஷன்ல விசாரிப்போம், குழந்தைய பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதான்னு. இன்னைக்கு சென்னை வந்தோம் சார். ஸ்டேஷன்ல வந்து விசாரிக்கும் போதுதான் ஒரு பையன் உங்ககிட்ட இருக்கிறதா சொல்லி இந்த நம்பரை கொடுத்தாங்க. அப்படியா? உங்க குழந்தையுடைய அங்க அடையாளங்கள் ஏதாவது இருந்தா சொல்றீங்களா? சாரி சார், மூணே நாள்ல காணாம போன குழந்தையுடைய அங்க அடையாளங்களை எப்படி சொல்ல முடியும்? அது ரொம்ப கஷ்டம் சார். அந்த குழந்தை கூட எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு மூணு வருஷம் கழிச்சுதான் கிடைச்சான். அதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தைங்களே இல்ல. வேற ஒரு குழந்தைய தத்தெடுக்க விருப்பம் இல்லாம இல்ல. ஆனா அப்படி ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டா எங்க குழந்தைய தேடுற முயற்சியை நாங்க விட்டுடுவோமோன்னு பயந்தே இன்னைக்கு வரைக்கும் வேற ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறத பத்தி நாங்க யோசிக்கவே இல்ல. ஸ்டேஷன்ல பையனுடைய போட்டோவை காட்டினாங்க சார். அப்படியே அச்சு அசலா என்ன மாதிரியே இருக்கான் சார். அதனாலதான் அவன் ஏன் குழந்தையா இருப்பானோன்ற சந்தேகம் வந்துடுச்சு. நீங்க ஓகேன்னு சொன்னா, நீங்க தயாரா இருந்தா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாத்திரலாம் சார். என்ன சொல்றீங்க? ஓகே, அதுல எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. வசீகரன் தன் முகவரியை அவர்களுக்கு கூற சரி சார், நாங்க நேர்ல வந்து உங்களை பாக்குறோம் என்று கூறி அந்த நபர் அழைப்பை துண்டித்தார். கையை கோர்த்து கொண்டு கடல் அலைகளில் காலை நனைத்துக் கொண்டு ஆதவனும் அகல்யாவும் நடந்து செல்வதை கண்டபோது அவன் மனம் வலித்தது. இப்போது வருவோர் கண்டிப்பாக ஆதவனின் அப்பா அம்மாவாக இருக்கதான் வாய்ப்பு அதிகம். அப்படி என்றால் அவர்கள் ஆதவனை அழைத்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்று விடுவார்கள். அகல்யா தனிமைப்படுத்தப்படுவாள். ஆதவன் சென்றால் உடனே அகல்யாவின் அப்பா அம்மாவையும் தேடி கண்டுபிடித்து அவளையும் பத்திரமாக அவர்களிடம் சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தான் வசீகரன். பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.